யாரும் உங்கள் கண்ணீரை பார்க்கறது கிடையாது, யாரும் உங்கள் கவலைகளையும் பார்க்கறது கிடையாது, உங்களோட மன வலிகளையும் பார்க்கறது கிடையாது. சரி, கஷ்டப்படுறாங்களே, நம்மளால் முடிஞ்ச உதவிகளை செய்கிறோன்னு நினைக்கிறாங்களா? கண்டிப்பாக இல்லை. சரி, உதவி செய்யலைனாலும் அவங்களுக்கு நாலு வார்த்தை ஆறுதலாக? கண்டிப்பாக கிடையாது. நல்லா கஷ்டப்படுறவங்களுக்கு நல்ல ஆறுதலாக நம்ம நாலு வார்த்தை சொன்னால் அதை விட பெரிய உதவி வேறு எதுவுமே கிடையாது. ஆனால் இந்த உலகத்தில் பெரும்பாலானவர்கள் ஆறுதலாக வார்த்தை சொல்லனாலும் பரவாயில்ல, அந்த புண்ணை வலிகளை குத்தி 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 இன்னும் பெரிய காயங்களாக தான் ஆக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இருக்கவங்களுக்காக நீங்கள் ஏன் இவ்வளோ வருத்தப்படுறீங்க? யாருமே உங்கள் கண்ணீரையோ கவலையோ மன வலிகளையோ பார்க்கறதில்ல. ஆனால் உங்கள் தவறுகளை மட்டும் ரொம்பவும் உன்னிப்பாக கவனிக்கிறாங்க. அதை பூதாகரமாக பெருசாக ஆக்கி ஒன்றுமே இல்லாத விஷயத்த பூகம்பமாக ஆக்கி விட்டுடுறாங்க. இவங்களுக்காக தான் நீங்கள் யோசிச்சுக்கிட்டே இருக்க போகிறீங்களா? இல்லை உங்கள் வாழ்க்கையை உங்களுக்காக வாழ போகிறீங்களா? உங்கள் வாழ்க்கை உங்ககிட்ட தான் இருக்குது. மகிழ்ச்சியாக வாழுங்க.